அவர் யாருன்னா அஜித்துக்காக அவருடைய கேசட் மட்டும் வாங்கி விற்பனை செஞ்சுட்டு இருந்தவர். அஜித் மேலே கொண்ட பாசத்தின் காரணமாக அஜித் மேலே பிடிக்குங்கிறனால அவருடைய அஜித்துடைய கேசட்டு அதெல்லாம் வாங்கி இல்லை அது சொல்லிட்டு இருக்காங்க. அது மறுபடியும் வந்து அவருக்கு வந்து அந்த காதோர் வந்து அவர் சின்ன இது பண்ணியிருந்தாங்க, பிளாக் அடைஞ்சது இது பண்ணியிருந்தாங்க.
பிளாக்காக இருந்தது,
அது மறுபடியும் பண்ணணும்னு சொல்லும்போது உங்களுக்கு
தலை தீபாவளின்னு சொல்லுவாங்களே சார்,
ஆமாம் ஆமாம் தலையுடைய தீபாவளி, அதாவது ஒரு 1000 வாலா தீபாவளி, அது 32வது வருஷத்தினுடைய தீபாவளி.
அது வருஷம்.
அது அவருடைய திரை உலகின் 32வது போயிடும் அவங்களும் நினைக்கிறேன். அடுத்த நம்மகிட்ட பேசும்போது அவர் தயங்குவார், அவர் மனம் விட்டு பேச மாட்டார்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால் அது அந்த ஒரு அவங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ அஜித் அவர்கள் நடித்து 32 வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி அஜித் சாருக்கு வந்து திரும்பவும் ஒரு மேஜர் ஆப்ரேஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியும் தீபாவளிக்கு வருதுன்றாங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து அஜித் சார் இந்த 32 இயர்ஸ் ஜேர்னி எப்படி சார் பார்க்குறீங்க?
அவருடைய வழக்கம் போல் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அவர் வந்து அவர் முதல்ல வந்து ஒரு பிஸ்னஸில் தான் எய்ம் பண்ணிட்டு இருந்தார். உங்களுக்கு அந்த டெக்ஸ்டைல்ஸ் புக்ஸ், டெக்ஸ்டைல்ஸ் இருக்குல்லையே, அந்த துணி ஏற்றுமதி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அது தொடங்கினார். அது கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் கை கொடுத்து சில நேரங்களில் கொஞ்சம் பெருசாக கொடுக்கல. ஏன்னா இவருடைய எய்ம் வேறு மாதிரி இருக்கும்போது இந்த ரேஸு, அப்புறம் சினிமா, மாடலிங் அப்படின்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு.
பைக்கில் ஆட்லலாம் நடிச்சிருக்காருல்ல சார்?
ஆமாம், மாடலில் பண்ணார். மாடலிங் தான் பண்ண ஆரம்பித்தார். மாடலிங் பண்ண ஆரம்பிக்கும் போது நல்லா ஒரு பண்ண ஆரம்பித்தார். அதெல்லாம் ஒரு சரியாக, அதாவது அந்த பிஸ்னஸ் எல்லாம் சரியாக போகாதனால என்ன பண்ணுறாங்கன்னா மாடலிங் பண்ணலாம் அப்படின்னு மாடலிங்க்கு ஆஃபர் வருது, மாடலிங் பண்ணுறார். இப்போ மாடலிங் பண்ணும்போது தான் எல்லோருமே கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் திரும்பி பார்க்க வைக்கிறாரு. சில செப்பல் அப்புறம் காஃபி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். கொஞ்சம் பார்க்கும்போது அது பிறகு அது அவர் அது அப்போ தான் இவர் PC Sriram cameraman PC Sriram அவர் பார்த்துட்டு சொல்லியிருக்காரு. மாடலிங் பார்க்கும்போது, ஐயோ உனக்கு சினிமாவுக்கான ஃபேஸ் நல்லா இருக்கியா, சினிமாவில் ட்ரை பண்ணியா நல்லா வருவ அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர் பிசி ஸ்ரீராம். அதுக்கு பிறகு தான் அவர் வந்து சினிமாவுக்கான முயற்சி பண்ணலாமா வேண்டாங்கிறது அதுக்கு பிறகு நடந்துட்டு இருக்கும்போது இதை அவருடைய மாடலிங்கில் இருக்கும்போது பார்த்து தான் இவருக்கு தெலுங்கில் வந்து ஒரு பிரேம புஸ்தகா அப்படின்னு ஒரு படம், பூர்ணச்சந்திர ராவ்னு மிகப்பெரிய தயாரிப்பாளர், அவர் தான் அதுக்கு வந்து தயாரிப்பாளர். அதில் தான் தெலுங்கில் வந்து அந்த படம் பண்ணுறாங்க. அதில் வந்து ஒரு டைரக்டர் வந்து அந்த டைரக்டர் வந்து படம் முக்கால்வாசி பாதி முடியும் போது அந்த டைரக்டர் செத்து போயிட்டார். அது ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு இதாகிடுச்சு, அது சோதனையாக போச்சு.
ஆரம்பத்திலே சோதனை.
அப்புறம் வந்து அந்த டைரக்டர் இறந்த பிறகு அவருடைய அசோசியேட்டை வச்சு மறுபடியும் அந்த படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணாங்க. ஓரளவு போச்சு தெலுங்கில். இவர் முதல் முதல்ல அறிமுகமானது தெலுங்கில் தான். இவர் பிறந்ததும் கூட செகந்திராபாத்தில் தான். அவங்க அப்பா மெடிக்கல் ரெப்பு. அதனால் உங்க ஊர் ஊராக சுற்றிட்டு இருப்பாங்க இவங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவர் ஆந்திராவில் இருக்கும்போது செகந்திராபாத்தில் தான் இவர் வந்து அங்கே தான் பிறந்தார். ஆனால் முதல் படமே அவர் ஆந்திராவில் தெலுங்கு படம் தான் பண்ணார். அதுக்கு அடுத்து தான் அந்த சென்னையில் அவங்க வந்து சென்னையில் அவங்க அப்பா செட்டில் ஆன பிறகு சென்னையில் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு பைக் ரேஸ் பற்றி அதில் ஆர்வம் அதிகமாகிடுச்சு அவருக்கு. சினிமாவை தாண்டி பைக் ரேஸ் அதிகமாகிடுச்சு அவருக்கு.
குழந்தை நட்சத்திரமாக கூட நடிச்சாருன்னுலாம் சொல்கிறாங்களா, அது எப்படி சார்?
ஆமாம், அதாவது அதுக்கு பிறகு தான் அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு என் கணவன் என் வீடு என் கணவன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். அதான் ஒரு முதல் படம். அதில் வந்து ஒரு 10 வயசு பையனாக நடிச்சிருப்பார்.
ஓ
அதுக்கு பிறகு பாசமலர்கள் படத்தில் ஒரு இன்னும் ஒரு சின்ன கேரக்டர், அது ஒரு ஒரு அடல்சி ஒரு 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 வாலிபனாக வந்து ஒரு லவ் பண்ணுற மாதிரி 5 பெண்களில் ஒருத்தரை லவ் பண்ணுற மாதிரி அதை வந்து அரவிந்த் சாமி வீட்டில் வளர்கின்ற 5 பெண்களில் ஒரு பெண்ணை இவர் லவ் பண்ணுவார்.
ஓ
அந்த அந்த ஒரு வாலிபனாக அதில் வந்திருப்பார் அந்த அந்த இதில். அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து இந்த அமராவதி பண்ணுறாரு. அமராவதி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஓரளவு ஒரு கவனிப்புகளாக பெருசாக கவனிக்கப்படுறாங்க. கவனிக்கப்படும் போது இதெல்லாமே உங்களுக்கு பாசமலர்கள்லாம் அமராவதி பண்ண பிறகு தான் பண்ணுறாரு.
ம்
அமராவதி பண்ணும் பிறகு தான் இவருக்கு வந்து இந்த கீழே விழுந்து அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது வெளியே வீட்டில் வந்து ஒரு அப்போ ஒரு 3 மாதம் நம்ம ரெஸ்ட் எடுத்திருக்காரு.
பெட்லேயே வந்து ஷூட் பண்ணாரு. எங்களுக்கு இந்த சீன் தான் இருக்கு, நான் பரவாயில்ல எப்படியே ஷூட் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது பண்ணார், இவர் பண்ணார், கே சுபாஷ் பண்ணார் அது. அப்போ வந்து அந்த இதில் வந்து ஒரு பெட் ரெஸ்ட்லேயே இருந்தார். அதுக்கு பிறகு தான் வந்து உங்களுக்கு ஓரளவு தேறி வந்த பிறகு பெரிய அளவுக்கு பரபரப்பாக படங்கள் கிடைக்கல. அப்போ வந்து அந்த பாசமலர்கள் உட்பட சின்ன சின்ன படங்களில் பண்ண ஆரம்பிக்குது. அதே மாதிரி இவருக்கு வந்து வான்மதி நடிக்கிறாரு. வான்மதிக்கு பிறகு கொஞ்சம் கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. பிள்ளையார்பட்டி ஹீரோ நீதான்ப்பா அப்படின்ற பாட்டெல்லாம் தூள் கிளப்பியிருப்பார் தேவா. அந்த படம் இவர் சிவசக்தி பாண்டியன் தான் இது பண்ணுறாரு. ஒரு நல்ல இதாகிடுது. அடுத்து இவங்க வந்து காதல் கோட்டை பண்ணும்போது தான் இவர் கவனிக்கப்படுறார். ஒரு ஸ்டார் நட்சத்திரம் அந்த இவருக்குள்ளே வருது.
காதல் கோட்டை படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ரிஸ்கான ஒரு ஸ்டோரி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பெரிமெண்டலாக எடுக்கிறாங்க. அன்னைக்கு அவர் எப்படி ஒத்துக்கிட்டாரு அவ்வளோ தைரியமாக அந்த ஒரு படத்தை?
இவரும் கேட்டு ஓகே நல்லா இருக்கு இந்த கதை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மூவியில் இருக்கும். ரெண்டு பேரும் ஒரு கமர்ஷியலாக, ரொம்ப கமர்ஷியலாக இல்லாமல் வேற மாதிரி ஒரு இதில் இருக்குது. உங்களுக்கு பார்க்காமலே ரெண்டு பேர் லவ் பண்ணுறது, பார்க்காமலே லவ் பண்ணுறப்ப அது வந்து கடைசியில் சேராமலே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் டைரக்டர் விரும்பியிருப்பார். அது வந்து பார்க்காமலே லவ் பண்ணுறாங்க, பார்க்காமலே அவங்க யாருன்னு இவருக்கும் தெரியாது அவருக்கும் தெரியாது. ஆனால் ரெண்டு பேரும் அடிக்கடி பார்த்துக்குவாங்க, அவர் தான் தெரியாது அப்படின்னு. ஆனால் அதுக்குள்ள சுற்றியே வந்து கமர்ஷியல் இருக்கும் நிறைய. சுற்றியும் வந்து உங்களுக்கு கமர்ஷியலாக வந்து கவலைப்படாத சகோதரா அந்த சாங்கு விஜய், தலைவாசல் விஜய் நல்லா அவர் நண்பராக வருவார். அவர் வெவ்வேறு கோணத்தில் இது பண்ணுவார். இந்துன்னு ஒரு கேரக்டர் தலைவாசல் விஜய்க்கு ஒரு இது வரும்.
ஆமாம், நண்பு
இவங்க ஒரு மாதிரியான அதே மாதிரி கரண் அப்படின்னு ஒரு கேரக்டர் வரும். கரண் வந்து அன்னைக்கு அவரும் ஒரு ஏறக்குறைய ஒரு ஹீரோ மாதிரி இருந்தார் கரண். அவரும் அதில் ஜாயிண்ட் ஆகும்போது அது இந்த படத்துடைய இது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக போகுது.
ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது அந்த படத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுனா வர்றாரு, ஆட்டோ ஓட்டுறாரு, ஆட்டோ ஓட்டும் கற்றுக்கிட்டார், ஆட்டோவும் ஓட்டுறாரு. அதில் கடைசியில் இவங்க சேரணும் சேரணும்னு எல்லோரும் விரும்புற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் ஒரு சீட் நுனையில் அப்படி உட்காருவாங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு கிளைமேக்ஸில் வந்து இவர் வந்து நீங்கள் சொல்லுங்கள், அவர் நாளைக்கு வந்தால் சொல்கிறேன், உங்கள் அட்ரஸ் சொல்கிறேன், அல்லது இது ஒன்று கேட்டுகிட்டே இருப்பார். ஒருத்தர் வந்து இடையில வந்து பார்த்துட்டே பேசிகிட்டே இருப்பார். அவனை திட்டுவாங்க, டேய் நகர்றா நகர்றா அப்படின்னு அவனை திட்டுவாங்க. இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு. அது அதே சமயத்தில் அவன் பேசிட்டே வருவான், இவர் இந்த டீ மேலே விழுந்துரும்.
அப்போ அந்த உள்ள இருக்கிற ட்ரெஸ் எடுத்து ஒரு
அந்த ஷர்ட் கழட்டும் போது அந்த பனியன்ல இருக்கிற அந்த கமலியுடைய அந்த ரோஜா தாமரை பூ வளர்ந்தது வரைஞ்சது இருக்கும். ஆமாம், நகரா நகரன்னா அவ எட்டி பார்க்கும்போது அவங்களுக்கு கமலின்னு தெரியும், குதிச்சு வந்து அவங்க கட்டி பிடிப்பாங்க. அதனால ஹிந்திலையும் அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட். இதே மாதிரி கிளைமேக்ஸ் வச்சுருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து அந்த படத்தோட கிளைமேக்ஸ் என்னன்னா, சார் அப்படியே ட்ரெயின் போட்டோம் சார், நம்ம அப்படியே விட்டுடலாம் சார் அப்படின்ட்டார் இவர் டைரக்டர். அதெல்லாம் கிடையாது, ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகணும், அதெல்லாம் கிடையாதுன்ட்டார் ப்ரொடியூசர். அதெல்லாம் கிடையாது, ரெண்டு பேரும் சேர்ற மாதிரி சுபமாக தான் முடிக்கிறோம், வேற இல்லை, தேவையில்லை அப்படின்னு சண்டை போட்டு ரெண்டு பேரும் சேர்ற மாதிரி பண்ணாங்க. அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆச்சு. அதாவது ஸ்க்ரீன் பிளேக்காக அவார்டு கிடைச்சது, டைரக்டருக்காக அவார்டு கிடைச்சது, தேவயானிக்கு ஒரு புதுமுக அவார்டு கிடைச்சது.
அவார்ட்லாம் கூட வந்துச்சு சார்.
இந்த மாதிரி பல விருதுகள் கிடைச்சது அந்த படம். அது வந்து அவருடைய படத்தை, அவருடைய நட்சத்திர அந்தஸ்தை தூக்கி வச்சது அஜித்துக்கு. இது அதனால தான் அடுத்தது உங்களுக்கு வந்து அவர் ஆசை பண்ணும்போது அவருடைய சம்பளம் 25,000 ரூபா தான் பண்ணுறாரு.
அப்படியா?
ஆமாம், அது வந்து அது வேற மாதிரி அவர் யூத்துக்கு மத்தியில், பெண்கள் மத்தியில் அவரை திரும்பி பார்க்க, ஒரு அழகான நடிகர் அப்படின்னு திரும்பி பார்க்க வைக்கிது. அதுக்கு பிறகு அவங்களுக்கு அவருடைய வாலி, அவருடைய நண்பர் வந்து சக்கரவர்த்தின்னு, அவர் யாருன்னா அஜித்துக்காக அவருடைய கேசட் மட்டும் வாங்கி விற்பனை செஞ்சுட்டு இருந்தவர்.
வாலி திரைப்படம் அடுத்து
அஜித் மேலே கொண்ட பாசத்தின் காரணமாக, அஜித் மேலே பிடிக்குங்கிறனால அவருடைய அஜித்துடைய கேசட்டு அதெல்லாம் வாங்கி விற்கிறது, அஜித் நம்முடைய படங்களை டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுன்னு வச்சுட்டு இருந்தார். அதனால் அவரை கூப்பிட்டு தயாரிப்பாளராக்கினார். அவர் தான் அந்த வாலி படத்தை இது பண்றாரு. எஸ் ஜே சூர்யா தான் அந்த கதை பண்றாரு. அதாவது எஸ் ஜே சூர்யாவை இதில் பார்க்குற ஆசை பார்த்துட்டு அவருடைய சுறுசுறுப்பு, அவர் சொல்ற சீன்னு சொல்ற விதம் எல்லாமே பார்க்கும்போது நல்லா இருக்கு.
ஆசை இல்லை அசிஸ்டன்ட் டைரக்டர்.
சரி ஒரு கதை சொல்லியான்னு சொல்றாரு. இவர் கதை சொல்றாரு. போயிட்டு ஒரு சாதாரண ஷர்ட் போட்டுட்டு போவார். இதெல்லாம் அவருக்கு காஸ்டியூம் வாங்கி கொடுத்து, பைக் வாங்கி கொடுத்து, அப்புறம் கார் வாங்கி கொடுத்து அவர் லைஃப்பை பெருசாக உருவாக்குறார். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவர் எஸ் ஜே சூர்யா கேட்டிங்கன்னா எனக்கு லைஃப் கொடுத்தவர் தான் சார், என்னை வந்து என்ன ஒரு தன்னுடைய ஆளா தன்னுடைய இதாக நினைச்சிட்டாரு, என்னுடைய டைரக்டர். நான் வந்து சில நேரங்களில் வந்து சாதாரணமாக இருந்தால் கூட என்னோட டைரக்டர் அப்படின்னு அவர் நல்லா கைப்பிடிச்சிட்டு இது பண்ணாரு. அதான் மக்கள் மத்தியில் நான் இன்னும் கொஞ்சம் பெருசாக போச்சு, சினிமா ஃபீல்டுன்னு எனக்கு நல்ல இதாச்சு அப்படிம்பார். அதனால் அவர் அந்த இதாச்சு அவருக்கு.
அந்த படம் ஒரு பெரிய லெவலில் போச்சு.
இப்போ
அதை ஒரு இன்னும் கொஞ்சம் திரும்பி பார்க்க வச்சது அவர்.
இதெல்லாம் ஒரு பக்கம் போயிருந்தாலும் அஜித் அவருடைய படங்கள்ல என்னை முதுகுல குத்திட்டாங்க அப்படிங்கிறத நிறைய இடத்துல சொல்றாங்க. அது என்னன்னு சார் அவர் அடிக்கடி ஃபீல் பண்றாரு? அவர் நிறைய பேர் முதுகுல குத்திட்டாங்க, ஏமாத்திட்டாங்க படம் தயாரிக்கிற விஷயங்கள்ல அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆமாம், இருக்கு. சில நண்பர்களுக்காக சில படங்கள் பண்ணார். அது ஒரு பயங்கர இவரை நட்புக்காக சில படங்கள் வந்து ஒத்துக்கிட்டு இருப்பார். அந்த படங்கள்லாம் பெருசாக போகாத பட்சத்தில் வந்து ஒரு நட்புக்காக பண்ணால் இந்த மாதிரி தான் வரும் அப்படிங்கிற ஒரு அவஸ்தையும் ஏற்பட்டது அவருக்கு.
இதெல்லாம் தாண்டி அவர் வந்து ஃபீல்டுல இருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் பொருளை ஒரு குரூப் கிளப்பிக்கிட்டே இருந்தாங்க பாத்தீங்களா.
ஆமாம்,
அவர் வந்து இதுக்கப்புறமா வண்டி ஓட்ட தான் போவாரு, பாருங்க அவருக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதனால இவரை கரெக்டா டார்கெட் பண்ணி போனாங்க அப்போ?
இல்லை ஒரு வளர்ந்து வரும் ஒரு ஹீரோ நல்லா வளர்ந்து வரும்போது இன்னொரு எதிரணியை சேர்ந்த இன்னொரு சில பேர்னு பார்க்கும்போது இவர் அவருடைய நடவடிக்கைகள் பார்த்து இல்லை அதில் தான் ஆர்வம் இருக்கா, அதில் போயிடுவார். அது சின்னதாக இருந்தால் பெருசாக்குவாங்க, அது விஷயத்தை பெருசாக்கி ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவாங்க. பரபரப்பை ஏற்படுத்தும் போது உங்களுக்கு வந்து அது அப்படி நினைக்க வைக்கிறதான். ஆனால் அது வந்து இவங்க தன்னை அவங்கள அறியாமலே இவருக்கு பப்ளிசிட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. அது பப்ளிசிட்டி தான். அது ஒரு இருக்க மாட்டார் போக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது அவர் அப்படியா அப்படியா இந்த படத்தோடு முடிச்சிருவாரோ அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்திட்டே போச்சு அவருக்கு.
அதை பத்தி அவர் கவலைப்படல.
ஆனால் அது ஒரு ப்ளஸ்ஸாக தான் போச்சு அவருக்கு.
கடைசியா கூட நம்ம பேசியிருந்தோம் ஷாலினி அவங்களோட ஹெல்த்தை பத்தி.
ஆமாம்,
இப்போ திரும்பவும் சில செய்திகள்லாம் வெளியாயிட்டு இருக்கு. இப்போ அன்னைக்கு பண்ண ஆப்ரேஷன் அப்போலோல பண்ணது தற்சமயம் தான் அப்படின்றாங்க. அதுதான் சார்
இல்லை அது சொல்லிட்டு இருக்காங்க. அது மறுபடியும் வந்து அவருக்கு வந்து அந்த காதோர் வந்து அவர் சின்ன இது பண்ணியிருந்தாங்க, பிளாக் அடைஞ்சது இது பண்ணியிருந்தாங்க.
பிளாக்கா இருந்தது.
அது மறுபடியும் பண்ணணும்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து நிறைய ஓய்வு எடுக்க வேண்டியிருக்கும். உங்களுக்கு வந்து இப்போ ஒரு 4-5 படம் இவர் கையில் இருக்குது, மங்காத்தா இருக்குது, அப்புறம் இது இருக்குது, இது தொடர்ந்து இது பண்ணி ஆகணும். அவருடைய Vidaamuyarchi வந்தவுடனே அதுக்கு பிறகு மற்ற படங்கள் இதெல்லாம் ஒர்க் பண்ணி ஆகணும். ஆனால் உட்காந்து நீங்கள் டப்பிங் பேசணும், எக்கச்சக்கமான வேலைகள் இருக்குது. இதெல்லாமே பண்ணும்போது இது வந்து உடனே பண்ண முடியாது. ஒரு எப்படியும் வந்து 2025க்கு மிடில் அது பண்ணுவார் அந்த இதை. அது வரைக்கும் அதுக்கான மருந்து மாத்திரைகளோடு அப்படியே தன்னை வந்து தக்க வச்சுக்குவாருன்னு நினைக்கிறேன்.
அதான் இந்த good bad ugly முடிஞ்ச உடனே பண்ண போறாங்க.
ஆமாம், அது அதை என்ன அதை ஏறக்குறைய அது முடியவே எப்படியும் உங்களுக்கு ஒரு 6 மாதம் ஆகிடும்.
2024ல முடிக்கிற மாதிரி.
ஆமாம், 24ல் முடிப்பாங்க. 6 மாதம் வந்துடுமே. இப்போவே உங்களுக்கு 8வது மாதம் தானே இது. ஏறக்குறைய ஒரு எத்தனை இருக்குது, 4 மாதம் இருக்கு இல்லையா?
அதான்
4 மாதம் இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு ஜனவரி கிட்ட பிப்ரவரி போகும்போது உங்களுக்கு 6 மாதம் எடுத்துரும். அது
அது ஒரு 3 மாசம் 4 மாசம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும்ல சார்.
ரெஸ்ட் எடுக்கணும். உங்களுக்கு வந்து அது ரெஸ்ட் எடுக்கணும். என்ன பண்ணுவாங்கன்னா இவருடைய என்னென்ன இவருடைய இது இருக்கு இல்லையா, அவருடைய சீன்கள் என்னென்ன இருக்கோ அதை மட்டும் எடுத்துட்டு அதுக்கு பிறகு வேற மற்ற சீன் எல்லாம் எடுத்துட்டு மற்ற ஆட்களை வச்சு எடுக்க வேண்டியது இருக்கு இல்லையா, அதெல்லாம் தனியாக எடுத்துட்டு இருப்பாங்க. முதல்ல இவருடைய சீன்கள் என்னென்ன இருக்கோ அது முக்கியமானதை எடுத்துட்டு அதுக்கு பிறகு அவங்க வேலை ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அப்போ வந்து ஈஸியாக உங்களுக்கு முடிச்சிடலாம்.
ஏன்னா இவருடைய உள்ளே ஒரு தரப்பில் சில சீன் இருக்கும். அந்த சீன் அந்த லவ் எல்லாம் பெருசாக இருக்காது. ஒரு ஆக்ஷன் பிளாக் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாமே எடுத்துட்டு அதை மற்ற சீனெல்லாம் அது பொறுமையாக அவங்க காட்சிகள்லாம் மற்ற காட்சிகள், அப்புறம் அம்மா அப்பா, அப்புறம் நண்பர்கள், அதெல்லாம் சீன்கள்லாம் இருக்குல்ல, அந்த கதைக்கான கதை ஓட்டத்துக்கான சீன்லாம் அப்புறம் எடுப்பாங்க. அதை அப்படி வச்சுக்குவாங்க. ஏன்னா அப்படி பண்ணும்போது ஈஸியாக அவருக்கு வந்து 2 படத்துல கூட இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதை ஒரு 3 நாள் மேட்ச் பண்ணிக்கலாம்.
மேட்ச் பண்ணிப்பாங்க.
உங்களுக்கு 3 மாதம் ரெஸ்ட்டுன்னு சொல்லும்போது படத்துக்கிட்டே வேணால் டப்பிங் பேசலாம், அது ஒன்றும் கிடையாது. அது ஒரு மாதம் 2 மாதம் போச்சுன்னா ஒரு அதுக்கு பிறகு ஒரு 2 மாதம் போனால் ஈஸியாக கொஞ்சம் உட்காந்து லேசாக உட்காந்து அப்படியே டப்பிங் பேசலாம்.
எதுக்காக இந்த கேள்வி கேட்டேன்னா, அஜித் சார் வந்து என்னதான் ஆப்ரேஷன் பண்ணாலும் சரி, என்னதான் உடம்புல ஸ்டிச்சஸ் போட்டாலும் சரி, ஒரு டாக்டர் 6 மாசம் சொன்னா கூட 2-3 மாசத்தை திரும்ப திரும்ப நடிக்க வந்துட்டே இருக்காரு. அது நீங்க பார்த்துருக்கீங்களா சார்?
ஏன்னா இவருக்குன்னு லாபி செய்கிறதுக்கு யாரும் கிடையாது. இவரே தான் இவருக்காக தன்னைத்தானே இவரே தான் கதை கேட்கணும், இவர் தான் அது தன்னை வந்து அந்த கதையை உருவாக்கணும், இவருக்காக இந்த எப்படி சீன் வைக்கணும், என்ன வைக்கணும், இவர் தான் தீர்மானிக்கணும்.
தன்னை தானே செதுக்கிட்டேன்.
மற்ற ஆட்களுக்குன்னு யோசிப்பாங்க. வந்து நீங்கள் வந்து கேப் விடாமல் போயிட்டு இருக்கணும். அப்போ
விடாமுயற்சின்னா சார், இப்போ தீபாவளிக்கு வரவே வாய்ப்பு இல்லைன்னாங்க. ஆனால் இப்போ திரும்ப தீபாவளிக்கு வரப்போகுதுன்னு சொல்றேன்.
இல்லை தீபாவளிக்கு வந்துடும். அது ஏறக்குறைய உங்க வேகமாக ஜரூராக நடந்துட்டு இருக்கு. ஏன்னா எத்தனை நாள் இதாயிடுச்சு, அது முடிச்சாகணும்னு அவரு ஏன் முடிச்சாகணும், அடுத்தடுத்து 2 படம் இவருக்காக காத்துட்டு இருக்கு. அதனால முடிச்சுட்டு தீபாவளிக்கு வந்துடும், கண்டிப்பாக தீபாவளி வந்துடும். அது வந்து இவங்க மற்றவங்க வராது வராதுன்னு கிளப்பி விடுவாங்க. அது வந்து தயாரிப்பாளருக்கு அவசியமா இருக்கு, இவருக்கு அவசியமா இருக்கு. படம் விட்டா வந்தாகணும். ஏறக்குறைய 2 வருஷத்துக்கு மேல ஆச்சு. அது பெரிய கேப்.
ஆமாம், பெரிய கேப் சார்.
அந்த கேப்பெல்லாம் ஒரு பெரிய நீங்க இது பண்ணியிருக்கணும். அதனால தீபாவளிக்கு வரும்போது ஒரு கொண்டாட்டமா இருக்கும். அஜித் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமான படமா இருக்கும் அது.
இப்போ தீபாவளிக்கு வந்து ஒரு பெரிய இதன் மூலமா ரசிகர்கள் வந்து ஒரு பெரிய பட்டாசு இருக்குன்னு அர்த்தம்.
பட்டாசு இருக்கு இப்போ ஒரு ஆமாம் ஆமாம், தலையுடைய தீபாவளி, அதாவது ஒரு 1000 வாலா தீபாவளி.
தலை தீபாவளின்னு சொல்லுவாங்களே சார்,
அது 32வது வருஷத்துடைய தீபாவளி.
அது வருஷம்.
அது அவருடைய திரை உலகின் 32வது வருட தீபாவளியா அது இருக்கும். அது அந்த மாதிரி ஒரு கமர்ஷியலாக ஒரு பெரிய இது இருக்கும். அது
ஸோ இப்போ இந்த வருடம் தீபாவளிக்கு வந்து அஜித் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட் இருக்குல்ல.
ட்ரீட் இருக்கு. ஆமாம், ஏன்னா அவர் அவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கான ஒரு படத்தினுடைய ஒரு நல்ல சரக்கும் இருக்கு, முறுக்கும் இருக்கு.
என்ன
அதனால அவர் எதிர்பார்க்கிற அளவுக்கான அந்த படமும் கொஞ்சம் ஒர்த்தான படம். அதனால ஒரு அது பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் ஒரு சக்சஸும் கொடுக்கும். அது
விடாமுயற்சியில ஒர்க் பண்ணவங்க, அதை எடிட்டிங்ல பார்த்தவங்களாம் என்ன சார் சொல்றாங்க? ஏதாவது செய்திகள்?
இல்லை, இன்னும் யாரும் அது கசிய விடலை.
ம் ம்
கசிஞ்சா இதாகணும்னு இன்னும் கசிய விடாமலே வச்சிருக்காங்க. அது பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வரும், இனிமே தான் கசிய வரும்.
ம்
அது சில பேர் வந்து இங்கே இருக்கு இல்லை, சில பேர் வெளியே இருப்பாங்க, அது யாருன்னு சொல்லிக்காம இருப்பாங்க. விஜய் அஜித் கூட சார் பேசுறவங்க நிறைய பேர் பேச ஒன்றும் சொல்லவே மாட்டாங்க. அப்படியா சாரை நேற்று தான் பார்த்தேன் அப்படிம்பாங்க, இனிமே தான் பார்க்கணும் அப்படின்னு பார்த்து முடிச்சிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, சைலண்டாக இருப்பாங்க, சொல்ல மாட்டாங்க யாருமே.
சைலண்டா இருப்பாங்க. ஆ ஆ
அது ஏன்னா அது சொன்னால் நம்பகத்தன்மை போயிடும் அவங்களும் நினைக்கிறேன். அடுத்த நம்மகிட்ட பேசும்போது அவர் தயங்குவார், மனம் விட்டு பேச மாட்டார்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்
அதனால் அது அந்த ஒரு அவங்க நினைக்கிறதும் கரெக்ட் தான்.
ஆனால் ஒரு பெரிய பொருட்செலவில் உருவாயிருக்கு இந்த படம் இல்லையா?
ஆமாம், பெரிய பொருட்செலவில் தான் உருவானது. ஏன்னா இவருக்கான ஒரு பெரிய ஹீரோ தானே ஒரு பெரிய ஹீரோ. ஏறக்குறைய இன்னைக்கு வந்து அஜித், ரஜினி, கமல், அஜித், விஜய் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய கமர்ஷியலான ஒரு மிகப்பெரிய ஹீரோக்கள் இவங்க. இவங்களுக்கான ஒரு மாஸ் ஹீரோவுக்கான கமர்ஷியல் செலவு அது கரெக்ட் தான். ஏறக்குறைய இவங்க படங்கள் ஒரு 15 நாள் ஓடினாலே உங்களுக்கு எல்லாமே அந்த மாதிரி தான் ஒரு கனெக்ஷன் தான்.
ஸோ அப்போ அஜித் ஃபேன்ஸ்க்கு இந்த வருஷம் கண்டிப்பாக ஒரு ஹாப்பியான நியூஸ் தான்.
ஹாப்பியான ஒரு தீபாவளி இருக்கு.
அவர் மருத்துவமனைக்கு போனாலும் சீக்கிரமாக ஒரு 3-4 மாதத்தில் ரெக்கவர் ஆகிட்டு வந்துடுவார்.
ஆமாம்,
ஸோ அதை பற்றி பெருசாக யாரும் பயப்பட வேண்டியதில்லை.
ஏன் பயப்பட தேவையில்லை.
பட் இருந்தாலும் நம்ம வழக்கம் போல் கமெண்ட் செக்ஷனில் வந்து ப்ரே பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரசிகர்களுக்கு ஒரு அன்பு
ஆமாம், அவர் ஆமாம் ரசிகர்கள் அவர் வந்து ஒரு மறுபடியும் வந்து ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாலும் ஒரு தன்னம்பிக்கையோடு மறுபடியும் வருவார். போராடிட்டு இருக்கிறது தானே. ஒரு போராளிக்கு வந்து எப்போ எல்லாமே சின்ன விஷயங்கள் தான். அது போராடிட்டு போயிட்டு மறுபடியும் வந்து மறுபடியும் ஒரு சக்ஸஸுக்கு மறுபடியும் ஆரம்பமாவார். அது வரைக்கும் இவருக்கான ஒரு நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற நம்முடைய வேண்டுதல்.
என்ன சொல்லுவாங்க, ரசிகர்களுடைய வேண்டுதல் தான் நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கோம் அப்படின்றது.
ஆமாம்,
நம்ம தொடர்ந்து கமெண்ட்ஸ் பாக்ஸ்லாம் பார்க்குறோம். நிறைய பேர் வந்து அஜித் சாருக்காக ப்ரே பண்ணிக்கிறேன், ஷாலினி மேடத்துக்காக ப்ரே பண்ணிக்கிறேன்லாம் சொல்கிறாங்க.
ஆமாம், ஆமாம்,
எனக்கு தெரிஞ்சு அவங்களுடைய ப்ரேயர் தான் வந்து இந்த அளவுக்கு ஒரு ஹெல்த்தை சக்ஸஸாக வச்சிருக்குன்னு சொல்கிறேன்.
ஆமாம்,
மீண்டும் இன்னும் புதிய அப்டேட்டோட சந்திக்கலாம் சார்.
ஆமாம்.
நன்றி.